ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. ஏய் ஏய் உங்க அம்மா தாலி அறக்கும்.
உன் தாலி அறுத்துவிடா திரி,
ஏய் கம்முன் தானே உக்காந்துருந்தா ஏன் கூப்பிட்டு அடிக்கிற?
உன் தாலி அறுத்துவிடா திரி.
என்ன? ஏய் த்ரீ ஏய் கம்னேடி பையா.
ஏய் கம்யூனிட்டி பையனை
ஏய் ஆ வர முடியாது போடா.
வாடா, உனதாண்டா வாடா.
என்ன வர முடியாது போடா.
அதுதான் பெரியவங்களா இருக்கட்டும் சின்னவங்களா இருக்கட்டும், நமக்கு மரியாதை கிடைக்கணும்னா நாம தான் அமைதியாக இருக்கணும். நம்ம போயிட்டு எந்த இடத்துல பேசினாலும் கொஞ்சம் மரியாதையோடு அன்பாக பேசினா சரிதான். நம்ம ஊர் மட்டும் இல்லை, எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் எந்த திசைக்கு போனாலும் சரி, அன்பாக பழகி பாருங்க. அந்த அன்பால் உலகத்தை விலைக்கே வாங்கலாம். ஆனால் ஆணவம், அதிகாரம், பணம், பதவி ஆண்டவன் எல்லாருக்கும் கொடுப்பான். கொஞ்ச நாளைக்கு கொடுத்து ஆட வைப்பான். கடைசியாக கொடுத்தவனே எடுத்துன்னு போடுவான். கடைசியில் அம்போடு போயிடுவோம். அதனால் அன்பு தாங்க தாரக மந்திரம். அவனை மரியாதையாக வாப்பான்னு கூப்பிட்டு வந்தா என்ன என்னப்பான்னு கேட்டுருப்பான். நான் எடுத்ததுமே வாடா என்ன தளபதி என்ற பதவி, ஆணவம், அதிகார வர்க்கம், செல்வாக்கு. அந்த செல்வாக்கால சொல்வாக்கிலே நான் அடிபட்டுட்டேன். அவனை வாடான்னு கூப்பிட்டேன். எவ்வளவு செல்வாக்கு இருந்தும் சின்ன பையன் காவல்காரன் கேட்டுக்கு வெளியே இருக்கிறமே, கேட்டு திறந்து விட்டு வணக்கம் பண்றமே, அவன் என்ன போடான்ற அளவுக்கு நான் ஆளாயிட்டேன். சின்ன பையனை அலட்சியப்படுத்தக்கூடாது. அது என்ன பண்ண போகுது? டேய் திவ்யா, ஏய் எங்க வா. அது எழுந்து பொறுமையா நின்று ஏய் விடு அப்படி சொல்லிட்டே போவோம். ஒரு முறை அடிச்சு பாருங்க, அமைதியா இருப்பான். ரெண்டாவது முறை அடிச்சா அவன் திருப்பி பார்க்கிற பார்வையே வேறவா இருக்கும். அது போல இவனை அன்பா கூப்பிட்டு இருக்கணும். அன்பா கூப்பிட்டு என் பக்கத்துலேயே நான் அரவணைக்கிறேன். அப்பா ராஜா, ஏ ரமேஷா வாடா.
ஏ சுரேஷ வர முடியாது போடா.
அவனான்னு போக சொல்லி எனக்கு அந்த அதிகார வர்க்கம் தான் வருது. மறுபடியும் வாப்பான்னு கூப்பிடாத, ஏ டே ரமேஷா வாடா அப்படின்னு உடனே எனக்கு ஒரு புலப்பேர் வச்சு தெரியா சுரேஷா போடா நீங்கிறான். அப்பா டே ரமேஷா, நீ அப்ப டே பல்லா.
ஏய் யாரு பல்லா?
ஏ நானப்பா சொல்றேன், நானாப்பா சொல்றேன்.
என்ன? ஆ
தாய்மார்கள் எல்லாம் குழந்தை எடுத்து கொஞ்சும் போது என்ன கொஞ்சுறாங்க?
ஆ என்னன்னு குத்துறாங்க?
கண்ணே மணி எம்பல்லா சொல்றாங்களா இல்லையா?
முத்து பவளமே என் ராஜா என் செல்லம்.
சொல்றாங்களா இல்லையா?
நானே கோவத்துல வந்துடுறேன், கம்முன்னு இருந்துரு.
என்னப்பா கோபம்? என்ன கோபம்?
மனுஷன் வர்ற நிலைமை தெரியாது, பேசாதீங்க.
என்ன கோபம்?
பெரிய சிக்கலாகி போச்சு ஐயா இன்னைக்கு.
என்ன சிக்கலே?
என் பொண்ணு கல்யாணத்துக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் கடன் வாங்கிட்டு சேட்டாண்ட.
கடன் வாங்காதவன் யாரு இருக்கிறா?
ஆ
கடன் உலகமே கடன்கார கடவுளே.
அதானே
அது போல கடன் பட்டாதானே முடியும்.
என்னய்யா ஒரு லட்ச ரூபாய் வாங்கினா கொடுத்தா என்னய்யா சேட்டு வந்து ஒரே தாக்கம் இருக்கிறான்.
என்ன பண்ற?
பணத்தை வைடா பணத்தை வைடான்றான்.
கொடுத்தவன்
இல்லாத பணத்துக்கு எங்கேயா போவேன் நானு?
ஏய், அவர்கிட்ட ஒரு லட்சம் வாங்கினியா?
ஆ ஆமா.
மறுபடியும் கொடுக்குறேன்னு தானே வாங்கினேன், கொடுக்குறேன்னு தானே வாங்கினேன்.
என்ன என்னது வாங்கும்போது என்ன சொல்லி வாங்கின? சாமி என்கிட்ட துட்டு இல்லை, ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தானே கேட்டேன். ஆ ஒண்ணுமே இல்லாத எப்படியா திருப்பி கொடுப்பான்? அறுபது கொடுத்தாலே.
இல்லை ஒருவேளை சேட்டு மழக்கத்தில் இருப்பானா, இல்லை ஏதோ ஞாபகத்தில் இருப்பானா?
ஆ என்னங்க?
அப்ப நீ கேட்கும்போது இல்லைன்னு தான் கேட்டியா?
ஆமா, இல்லாத பட்டம் எப்படியா திருப்பி கொடுப்பான்?
சரிடா, நீ இல்லைன்னு கேட்டு கூட பாவம் இல்லாத பட்டவன் நம்மளை மனுஷனா மதித்து வந்து பணம் கேட்கறானே அப்படின்னு சொல்லி அவர் ஒரு லட்சம் ரூபாய் உனக்கு கொடுத்துருக்கிறாருன்னா அவருடைய கௌரவத்தை காப்பாத்துறதுக்கு நீ வாங்கின பணத்தை கொடுக்கணுமா இல்லையா?
ஆ ஆ ஆ என்ன தெரியாத பேசுற? சேட்டுக்கிட்ட இருந்தது கொடுத்தாரு, என்கிட்ட இல்ல வாங்கினேன், முடிஞ்சு போச்சு. ஆ
அப்ப நீ சொல்றத பார்த்தா கொடுத்தவன் வாங்கினவன்
ஆ கடங்காரன் ஆ வல்லல நான் எத்தி தரேன் நடந்துருப்ப சேட்டு நடந்தால.
அப்படியா?
ஆ என்ன
டே, வாங்க போறவனுக்கு ஒரு செருப்பு தெரிஞ்சா கொடுத்தவன் செருப்பு பத்து தேயணும் பழகுது.
ஆ அவன் துட்டு நமக்கு என்னத்துக்கு ஐயா?
அதானே?
சேட்டுக்கு பணம் தானே வேணும், நீ வாங்க பணம் கொடுக்குற அப்படின்ட்டு எங்க ஊர் ஏரிக்காரைக்கு ஆகிட்டு போனங்க.
ஏய் ஏறி கறிங்க.
ஆமா, ஏரிக்காரை மேல நின்று போய் நிக்க வச்சிட்டேன்.
ஆஹா,
நிக்க வச்சுட்டு சேட்டு கூப்பிட்டு சைலன்
அமைதி அமைதி அமைதி.
சேட்டு கூப்பிட்டு சேட்டு சேட்டு ஒன்னும் கவலைப்படாதே, பார் சுத்தி எள்ளு வச்சுக்கிறேன், நாலு ஏக்கரா எள்ளு வச்சுக்கிறேன், நாளைக்கு அறுவடை செய்ய போறேன், நாளானிக்கு வா பணத்தை வாங்கி முடு கையோட பூ மேல வச்சு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா.
சரி, ஆஹா, நாலு ஏக்கரா. ஏய் ஆ, ஏன்னா எனக்கு ஒரு சந்தேகம், பணமே இல்லைன்னு சொல்லி வாங்கினவன் ஏரி கரைக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு உனக்கு காக்கா நிலம் கிடையாது.
என்ன? ஆமா, எனக்கு அது நிலம்.
ஏரி கரையாண்டு கொண்டு போய் சேட்டு நிற்க வச்சுட்டு அந்த ஏரி சுற்றி இருக்கிற நிலம் பூரா எளிதுதான், எள்ளு வச்சிருக்கிறேன்.
ஆ ஆமா
எள்ளு எங்க வச்சுக்கிறாங்க? தும்பப்பூ தான் செடி தான் இருக்குது அங்க.
ஆமா, தும்பு பூ தான் காட்டினேன், சேட்டு நம்பிட்டான்.
அதுவும் வெளியே இருக்குது, இதுவும் வெளியே இருக்குது.
வெளியில இருக்க நம்பிட்டான் சேட்டு.
ஆ சரி.
சரிப்பா நாளானிக்கு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டா ஐயா.
ஆ
எப்படியோ இன்னைக்கு ஏமாத்திட்டு சேட்டு நாளானிக்கு வந்து நிப்பானே, என்னடா படுத்து ஏதுடா படுத்து தெரியாதே பேஜாரு பட்டுக்கிற ஐயா. திடீர்னு ராத்திரில திடீர்னு யோசனை வந்து எனக்கு நேரா வீட்டுக்குள்ள போனேன்.
என்ன யோசனை?
ஒரு கெட்ட பிற ஒரு மந்தியத்துக்கு நேரா சுடுகாட்டுக்கு போனேன்.
கடபாரம் மம்டி எடுத்துன்னு எதுக்காக சுடுகாட்டுக்கு போனேன்?
ஆ சேட்டுக்கு பயந்து சாவ போனாங்க.
என்னப்பா
இல்லைங்க, நேரா போய் நாலு குழி தோண்டின ஐயா.
நாலு குழி சுடுகாட்டுல, மூணு மண்டவடை.
ஆ மூணு மண்டவோடு கட்சுது. ஆமா, நாலு குழியில மூணு மண்டவோடு தான் கட்சுது.
ஆஹா, ஒரு குழியில இல்லை.
முண்டம் என்ன?
யார் முண்டம்?
ஏ முண்டத்தோட பசிக்கிறாங்க ஒரு குழியில.
அப்ப தலை என்னாச்சு?
ஆ தலையில அதான் முண்டம்.
ஏண்டா தலை எடுத்துட்டு எப்படிடா பொதிப்பாங்க? தலை
ஐயோ தலை நசுக்கு போய்க்குது ஐயா, ஒண்ணுமே கிடைக்கல.
அடடே, ஏற்கனவே ஆக்சிடென்ட் ஆயிருக்குது, தலை மட்டும் துக்குடரா போயிடுச்சு.
ஆ போயிடுச்சு, முன்னூறுல தந்து பச்சுக்கிறாங்க.
அதனால முன்னூத்தி ஏத்துமே அங்க பற்றி வச்சுக்கிறாங்க.
ஆமாங்க,
ஏண்டா முண்டம் இருக்குதுன்னு அங்க சொல்ல வேண்டியதானே?
கைவாட்டம் அப்படித்தான் வரும்.
என்ன பார்த்து முண்டை நீங்கிற எட்டாதே.
அந்த மூணு மண்டை ஓடு எட்டாந்து ஐயா. என் வீடு வந்து நாலு கட்டு சதுர மூளை வீடுங்க.
ஓஹோ, நாலு கட்டு.
ஆ நேராக எடுத்துட்டு வந்து மூணு மூலையில மூணு மண்டை ஓடு மாட்டேன்.
ஏ மண்டை ஓடு மாட்டிட்டேன்.
மாட்டிட்டு சேட்டு வர போறான் பணத்துக்காக உக்காயின்னு கத்தி தீட்டிக்கின்னு வாட்சி பில்ல உக்காந்துக்கிறேன்.
கத்தி தீட்டுகிறேன்.
ஆ சேட்டு நேரா வாட்சி பில்ல வந்து காலையை தேய்ச்சி இப்படி உள்ள பார்த்தானே, பார்த்தா மூணு பக்கம் மூணு மண்டை ஓடு தொங்குது.
ஆ மண்டை ஓடு
ஆ சேட்டுக்கு அல்லு இல்லை பழுக்குது.
உதிர்த்தே.
நேரா என்ன கூப்பிட்டான், டே பையா பையா என்னடா மண்டை ஓடா தொங்குது அப்படின்னா. நான் என்ன சொன்னேன் தெரியுமா? அந்த மூலையில இருக்குது அந்த மண்டை ஓடு யார் தெரியுமா?
யாரு?
எங்க பாட்டனுக்கு கடன் கொடுத்தவன்.
உங்க பாட்டனுக்கு கடை கொடுத்தவன் அவன் தலை மண்டை ஓடுது.
ஆ ஆமா, இந்த மூலையில் தொங்குது இந்த மண்டை ஓடு யார் தெரியுமா?
யாருது?
என் முப்பாட்டனுக்கு கடன் கொடுத்தவன் அவன்.
உங்க பாட்டனுக்கு பாட்டனுக்கு
பாட்டனுக்கு பாட்டனுக்கு கடன் கொடுத்தவன். இந்த மூலையில தொங்குது அந்த மண்டை ஓடு யார் தெரியுமா?
யாருது?
எங்க அப்பனுக்கு கடன் கொடுத்தவன் அப்படின்னு சொன்ன மாதிரி அவன் சேட்டு அப்பதான் யோசனை பண்றான், இந்த மூளை காலி ஆகுது, நம்ம மண்டை ஓட்ட தொங்க விட்டுறோம் இவங்ககிட்ட கடன் கொடுத்துட்டு இருக்கிறோமே அவனு விட்டான் சவாரி சேட்டு.
ஓஹோ, குட்டா ஓட்டா.
பின்னா என்ன நல்ல நேரத்துல கிட்னி வேலை செஞ்சுட்டு பாரு.
டே டே மூளை மூளை இங்க இருக்கிறது மூளை, இங்க இருக்கிறதா இங்க இருக்கிறதா கிட்னி, அங்க மூளை இல்லை.
ஆ ஆ இங்க இங்க கிட்னி தானே, இங்க மூளை இல்ல, மாத்தி வச்சிட்டாங்களா என்ன?
நீ தான் மாத்தி சொல்லிக்கிற.
ஆ என்னங்க
ஆனா உன்னை கடை வாங்கினாலும் சாமர்த்தியமா போய் சொல்ல தெரிஞ்சுக்கணும்.
பெண்ணுனா?
அதே போல உன்னுடைய சாமர்த்தியத்தினாலே கடன் வசூலிக்க வந்தவனே இந்த மண்டை ஓடுகளை காட்டி அவனை பயமுறுத்தி அனுப்பிச்சிட்டேன்.
ஆ ஆ ஆமா, ஆ வருவான் நாய்த்தான சேட்டு.
வரமாட்ட.
ஓஹோ, ஆ மாமா
என்னைக்கு போனாலும் என்னைக்கு இருந்தாலும் சரி அந்த பாவத்தை நீ அனுபவிச்சே தீரணும்.
ஏன்
கடன் வாங்கிட்டு கொடுக்காம இருக்கலாமா?
ஆ வாங்கினா செலவாகி போச்சு, நான் என்ன பண்ணுவேன்?
சரி, அப்படி விடு.
நான் என்ன வாங்கி அப்படியே பீரோவில் வச்சுக்கிறேன்.
அப்படியா?
ஆ என்னங்க
டேய், அதி விரைவாக வர காரணம் இல்லை.
மன்னர் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்.
அப்படியா?
புறப்பாடு.
எங்கே?